எனக்கு ஷூட்டிங் செகண்ட் ஹோம்னு கூட சொல்லலாம் அண்ட் அண்ட் சார் என்ன ரொம்ப ஆறு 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 மணிக்கு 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 கூப்பிடுவாரு கூப்பிடுவாருன்னு நான் கூப்பிட்டாலும் ஒரு பன்னெண்டு முடிஞ்சதுன்னா கிளம்பிடுங்கன்னு எந்த இருந்தாலும் ஓகே நம்ம பண்ணலான்னு தான் வச்சுப்பாங்க சிக்ஸ் ஓ ஃபைவ் ஃபைவ் ஃபார்ட்டி பேக்கப் டெய்லி தேர்ட்டி டேஸ் வந்து ஒரே இல்லாமல் ஒர்க் பண்ணுறது

எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் थैंक यू so much ப்ளீஸ் சப்போர்ட் தி ஃபிலிம் நவ அப்படிங்கற மூஞ்சி அழகா காமிச்ச கேமராமேன் பத்தி பேசினியா நீ இல்ல சார் எனக்கு டைம் பிடிக்கலனால நான் கால் பண்ணி கேக்குறேன் கேமராமேன் பத்தி தான் நீ பேசணும் இல்ல அப்பா சார் அது ஆடியன்ஸ் புரியும் ஹலோ சார் மேக்கப் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொன்னேன் இன்னைக்கு சார் சரி ஓகே ஆனந்த் பிரதர் ஆல்ரெடி நான் வந்து ஒரு போட்டோ ஷூட் பண்ணிருக்கேன் ஆனந்த் பிரதரோட அண்ட் ரொம்ப அழகா லைட்டிங்ல இருந்து ஆக்சுவலி ஆர்ட் பிலிம் மாதிரி பண்ணிருக்காரு ஒவ்வொரு ஃப்ரேமுமே தேங்க்யூ சோ மச் பிரதர் சாரி மன்னிச்சு மன்னிச்சுக்கோங்க டக்கு டக்குன்னு பேசிட்டு இருந்தா தான் தேங்க்யூ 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 எங்க விழாநாயகனை அறிமுகப்படுத்த போற மக்கள் நாயகன் ராமராஜன் சார் சில வார்த்தைகள் ஆ டி லைட்ஸ் பிக்சர்ஸ் சார்பாக டூ லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் சுப்பிரமணிய இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் இந்த விழாவின் கதாநாயகனாக ஜாக்பீர் இருந்தாலும் கதாநாயகர் இருந்தாலும் இன்னும் நில படங்கள் விளாவி நாயகர்கள் வந்து விழா நாயகனே அவங்களுக்கான அடுத்த ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் ஊர் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றிகாந்த வணக்கத்தை கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல் தான் பேசக்கு முன்னால இங்க இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சவர்கள் எல்லாம் ஏன்னா இந்த படத்துக்கு ராமராஜ் வந்திருக்காரு இந்த படத்துக்கு வந்திருக்கா ராமராஜ் என்ன விஷயமா இருக்குமோனு ஒரு சின்ன சாப்பாடு இருக்கும் ஆனால் எதுவுமே வந்து படத்துக்கு ப்ளஸ் பண்ண நான் போனது கிடையாது அதுக்கு வந்துருக்க காரணம் என்னென்னா அன்புக்குரிய டைரக்டர் சுசீந்திரன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படம் நிறைய நல்ல டைரக்டர் சுசீந்திரன் அவருடைய மாமாவர்கள் கலைச்செல்வன் மனப்பாறை அவர் ஏன் அவர் தான் என்னை கூப்பிட்டாரு ஏன் நான் கலைச்செல்வன் கூப்பிட்டு உடனே புதுக்கேன்னா ஏன் முதன் முதலாக அறிமுகம் நம்ம ஊர் நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அண்ணன் கலெக்ஷன் அவங்க கூட ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய முப்பத்து நண்பர் அவருடைய அழப்பின் அந்த இந்த கலந்துக்கிட்டேன் கலந்துக்கிட்ட ரொம்ப சந்தோஷம் சுஷ்யந்தன் சார் ஏற்கனவே நான் மாரிலிதிக்க ராஜனா சுற்றியில் பார்க்கும்போது பேசிகிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மேனேஜர் நல்ல டைரக்டர் இன்னைக்கு வந்து எல்லார் வாயிலையும் முன்முழுக்கிற சினிமாவுடைய வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கேக்கட்ஸ் டூ கேக்கட்ஸ் சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே இல்லாத இந்த காலம் அந்த காலமில் இனிமே வரப்போகிற காலமே லவ் ஸ்டோரி என்ன நிற்கும் காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத குன்று அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள காலகட்டம் தான் சினிமா ஃபர்ஸ்ட்டு நம்ம எஸ்கேப் பண்ணணும் லவ் ஸ்டோரி தான் ஆனால் எல்லாரும் புலங்களை பார்த்தேன் சொல்கிறாங்க தூக்கிய லவ் ஸ்டோரினு இருக்கும்போது ஈஸியாக மக்களுக்கு புரியும் பார்க்கணும் ஒரு ஆர்வம் வரும் அந்த பாட்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்க அது இன்னைக்கு டென்ல எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க கேமராமேன் எடிட்டர் மியூசிக் சார் எல்லாருமே பண்ணியிருக்காங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்சம் போகும் இன்றோடு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளி போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிகையாளர்கள் சொல்ல வேண்டும் ஏன்னா நீங்க சொன்னா தான் அவங்க கேட்பாங்க நீங்க சொல்லிருக்கீங்க படம் அவங்க ரிலீஸ் வெளியே வரும்போது உடனே இங்கே இருக்கீங்க சொல்லுங்கள் சொல்லுங்க சொல்லுங்க முந்தெல்லாம் அப்படி கிடையாது இருப்போம் எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க அதனால் மக்கள் அதுலேயே தெரிஞ்சுக்கிறாங்க படம் நல்லாக்குமா அப்படின்னு ஆனால் எந்த காலத்தையும் தோல்வியாக இருக்கலாம் ரீவேன் சப்ஜெக்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட் சிடி சப்ஜெக்ட் இந்த லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி என்றைக்கும் ஃபெயிலியாக அது புதுமுகமாக இருக்காங்க நிச்சயமாக காதல் கதை கடைசா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தை சொல்லுவோம் ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர்னு இந்த படம் ஏசெண்ட் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏசெண்ட் போகிறதுனால அது மாதிரி ஏசண்டர் பிஎன்சி சொல்ற மாதிரி இன்னைக்கு ப்ரொடக்ஷன் வந்து ஏ ப்ரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து இன்னைக்கு எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக் ரிலீஸ் போக போகிறாங்க அந்த படம் ஓட போகுது ஒரு மாதம் காசு அள்ளி போகிறோம் ஆனால் அடுத்து பி நடுத்த தயாரிப்பாளர்கள் அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து படம் பெரிய விஷயம் அந்த வகையில் இந்த புதுமூங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னி சுப்பிரமணியை நான் மனதார பாராட்டுகின்றேன் இதுபோல பல தயாரிப்பாளர் முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டைரக்டர் வைத்து பண்ண கண்டிப்பாக படம் ஓடும் ஓடாம இல்லை சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க தான் இருந்தாலும் சினிமா சினிமாதான் அந்த வந்து பொழுதுபோக்காக இருக்கணும் லவ் ரொமான்ஸ் காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் கண்டிப்பா கண்டிப்பாக படம் ஆகும் அதில் வந்து மேலே சார் மிகப்பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரியேட்டாக ஒரு நல்ல ஒரு ஏர் இந்தியா படம் ஒரு கிளாரிக்காக போகிற டேரக்டர் சார் அவர் படம் வந்தோம் இல்லை ஃபியூச்சர் லஃப்ஸர் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் வச்சுருப்பார் நீங்களும் நல்லபடியாக கொஞ்சம் சேர்க்கணும் எல்லாத்தையும் போய் இருந்தாலும் பரவாயில்ல கொண்டு கொஞ்சம் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மேலே சொல்லி போகலாம் ஏன்னா உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா நானும் எல்லா நடிகர்களுமே புதுமோ வந்தவங்க தான் ஆனால் புதுமு நடிகருக்கு வாழ்த்துக்கள் அனைவரும் படம் எல்லாருமே மறுபடியும் வரும் ஜெயப்பிரகாசல்லாம் நான் போன படம் பார்த்துருக்கேன் அப்போ என் படம் எப்படியாவது ஒரு படத்தில் போடலாம்னு

என்னுடைய சப்ஜெக்ட்ல ஒரு கேரக்டர் ஒருவான எடுக்கிறது மூவ் பண்ண முடியல அந்த மாதிரி நடித்த நடிகர் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும் அதை எல்லா டெக்னீஷியன் அருமையாக பிடிக்கா மறுபடியும் டெக்னீஷியன் படம் வரணும் இன்னும் சொல்ல இந்த படம் அறிமுகமான கதான தான் கதா ஓடி அவர் மேற்கொண்டு படம் பண்ணணும் அது மாதிரி சுசீந்திரன் சருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் ரெண்டு பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பதற்கு அவர் நூறுரூவா போட்டா ஐம்பது ரூபா லாபம் வேண்டாம் முப்பது ரூபா போதும்

ரசிப்பும் சொல்லலாம் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனா தேர்ட்டி டேஸ்க்குள்ள அது மேல ஒரு படத்தை பண்ணி அது தூக்கி லவ் ஸ்டோரி பேர் வச்சு இந்த கடத்துக்கு பிறந்த மாதிரி ஒரு காதல் கதை எடுத்து முடித்திருக்கும் மருமைக்குரிய அன்பு சகோதரர் அருமைக்குரிய டைரக்டர் சுசிதன் சார் அந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி தயாரிப்பாளருக்கும் நடித்த நடிகர்களுக்கும் அனைவருக்கும் மென்மேல் நீங்கள் வர வேண்டும் தொடர்ந்து பழங்க பண்ண வேண்டும் மே மென்மேல் மென்மேல் பழங்கவும் புக்காக கட்டு வரப்படாது நிச்சயமா நல்லா இருக்கலாம் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நீங்கள் எழுதக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகங்களுக்கும்

ஏன் <muchan> சினிமா <laughs> <laughs> <laughs>

கை கொடுத்துருங்க சார் ஸோ ஆமாம் ஓகே ரொம்ப மகிழ்ச்சி ஒரு ஃபோட்டோ ஒரே நிமிஷம் கலச்சல் மாமா வாங்க ஐந்து படம் ராமராஜன் சாரை வச்சு தயாரிச்சா என்னுடைய மாமா ஸோ தயாரிப்பாளர் ஓகே